இன்றைக்கு சர்வதேச யோகா தினம் பதினோராவது ஆண்டுல இந்த யோகா தினம் சர்வதேச அளவுல அறிவிக்கப்பட்ட பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இதே நாள்ல ஐநா சபையில நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எடுத்த முயற்சியின் மூலமாக ஐநா சபையில சர்வதேச யோகா தினமானது அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு பதினோராவது ஆண்டை அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இந்த தினத்துல ஒரு மிக சிறப்பு என்னன்னா, விசாகப்பட்டினத்துல கின்னஸ் சாதனை, உலக சாதனை படைக்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு கிலோமீட்டர் நீளத்துல இந்த கடற்கரையில இருபத்தி எட்டு கிலோமீட்டருக்கு மூணு லட்சம் பேர் அங்க கூடி ஒரே இடத்துல சர்வதேச யோகா தினத்தை கொண்டாடும் விதத்துல அந்த யோகா செய்து கின்னஸ் சாதனை செய்திருக்கிறார்கள். அதே போல அதுல மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அங்கு கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ஐந்து நாடுகள்ல இன்றைக்கு சர்வதேச யோகா தினமானது கொண்டாடப்படுகிறது. நான் கூட சென்னையில சித்த நேஷனல் சித்தா இன்ஸ்டிடியூட்ல கலந்து கொண்டு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மேல கலந்து கொண்ட அந்த யோகா நிகழ்ச்சி. இந்த யோகா இன்றைக்கு மிகப்பெரிய அளவுல நம்மளுடைய வளரும் வருங்கால சந்ததிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைகின்ற கலை யோகா கலை. இந்த யோகா கலை நாம் இன்னும் அடுத்த ஜெனரேஷனுக்கு எல்லாருக்குமே எடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் ஒவ்வொருவருடைய எண்ணமாகவும் கடமையாக இருக்கின்றது. இந்த யோகா மூலியமாக லைஃப் ஸ்டைல் என்ற வாழ்வினால் ஆகின்ற ரத்த அழுத்தம், பிபி, அதே போல சர்க்கரை வியாதி, இது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு மகத்துவம் இந்த யோகாவுக்கு இருக்கிறது. அதே போல இந்த யோகா மனநலம், உடல் நலம் அனைத்தையும் சீராக வைக்கின்ற ஒரு யோகாவாக இருக்கிறது. இந்த யோகாவை நாம் அனைத்து அனைவரும் இணைந்து அடுத்த சந்ததிகளுக்கு எடுத்து செல்வோம். சகோதரர்களே, நாளைக்கு தமிழக அரசியல்ல ஒரு மிக முக்கியமான நாள் முருக பக்தர்கள் மாநாடு. முருக பக்தர்கள் கிட்டத்தட்ட பல லட்சம் முருக பக்தர்கள் அங்கு மாநாட்டில் வர இருக்கிறாங்க. மாநாடு நாளைக்கு தான், ஆனா நேற்றைக்கே லட்சக்கணக்கான மக்கள் அந்த மாநாட்டில் அங்கு முருக பக்தர்கள் உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழர்கள், ஆஹ் இந்தியா முழுவதும், அதே போல தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து முருக பக்தர்களும் கூட அங்கு கூட இருக்கிறார்கள். அங்கு ஆறு படை வீடுகளும் ஒரே இடத்துல வைக்கப்பட்டு பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. முருக பக்தர்கள் அங்கு சென்று தங்களுடைய நேர்த்தி கடன்களை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய திருவிழாவானது அங்கு மதுரையில அரங்கேறி கொண்டிருக்கிறது. நாளை ஒரு தமிழகத்துல அரசியல்ல அல்லது தமிழக ஆன்மீகத்துல ஒரு மிக முக்கியமான நாளாக இந்த முருக பக்தர்கள் மாநாடு இருக்கின்றது.
எங்களுடைய தலைவர்கள் இதுக்கு வந்து ஏற்கனவே சொல்லி கொண்டிருக்கிறாங்க. எங்களுடைய தேசிய தலைவர்கள் அது எல்லாமே கூட்டணி தலைவர்கள்லாம் பேசி முடிவு பண்ணுவாங்க. அதை பத்தி நாம இப்போ நீங்க என்ன சொல்றீங்க நீங்க என்ன சொல்றீங்கன்றதெல்லாம் இல்லை. சரியான நேரத்துல எங்களுடைய தலைவர்கள் எங்களுடைய அமித்ஷாஜி அவர்கள் வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய அமித்ஷாஜி அவர்கள் போன மாசம் வந்திருந்தாங்க, அதுக்கு முன்னாடி மாசம் வந்திருந்தாங்க, ஒவ்வொரு அடுத்த மாசமும் வர்றாங்க. அவர் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வராங்க. அதனால தான் நான் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறேன், திமுக கூட்டணியில் இருக்கிற பல கட்சிகள் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு ரெடியாக இருக்கிறார்கள். திமுக கூட்டணி ஒரு உடையும் கூட்டணியாக தான் இருக்கும். இந்த திமுக கூட்டணினா மக்கள் ஒரு மிகப்பெரிய அதிருப்தியில திமுக மேல இருக்கிறாங்க. அந்த அரு அதிருப்தி நம்ம மேலேயும் வரக்கூடாது அப்படின்றத அந்த கூட்டணி கட்சிகள்லாம் நினைக்கிறாங்க. அதனால தமிழக வந்து நமக்கு எலெக்ஷனுக்கு நாள் இருக்கு, அதுக்குள்ள திமுக கூட்டணியில பல கட்சிகள் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கோயில், சட்டம் ஒழுங்கு இதெல்லாம் வந்து மாநில அரசாங்கத்தின் கீழே இருக்கிறது. பல கோயில்கள் வந்து ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் கூட அதை முறைப்படுத்த வேண்டியது, சட்டம் ஒழுங்கை முறைப்படுத்துவது அந்த மாநில அரசாங்கத்தினுடைய கடமை, மாநில அரசாங்கத்தினுடைய வேலை. அது இந்த மாநில அரசாங்கம் முறையாக செய்ய வேண்டும். பக்தர்களுக்கு வசதிகள் செய்யணும். நாம் அதனாலதான் சொல்றோம், நீங்க பக்தர்களுக்கு வசதி செய்து கொடுங்கள், இல்லை என்றால் கோயில்களை விட்டு வெளியேறுங்கள். நாளைக்கு முருக பக்தர்களுடைய மாநாட்டினுடைய மிக முக்கிய சாராம்சமே, நீங்க கோயில்களை பக்தர்களிடம் ஒப்படைங்கள். அரசாங்கத்திற்கு கோயில் என்ன வேலை? உங்களுக்கு வந்து சரியான பக்தர்களுக்கு வசதி செய்து தர முடியவில்லை, பக்தர்களுக்கு சரியான உணவு அல்லது சரியான அடிப்படை கட்டமைப்பு செய்து கொடுக்கணும், அரசாங்கம் கோயில்களை விட்டு வெளியேறுங்கள் என்பதுதான் நாம் தொடர்ந்து அனைவரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். திமுக இருந்து பல கட்சிகள் வெளில வரும், வர்றதுக்கு ஏற்பாடுகள் ஆகிட்டாங்க அவங்க வெளியேறதுக்கு. எங்களுடைய கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கான கூட்டணியாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி, நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. மற்ற விஷயங்கள் எல்லாமே எங்களுடைய தேசிய தலைவர்கள் எங்களுடைய அமித்ஷாஜி அவர்கள் நேரடியாக தமிழ்நாட்டின் மேல கவனம் கொடுத்து அவர் தமிழக அரசியல்ல உற்று நோக்கி பார்த்து எங்களுக்கு ஐடியா கொடுத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மாசமும் அவர் இங்க வர இருக்கிறாங்க. ஒவ்வொரு நேரத்திலும் அவர் எங்களுக்கு வந்து வழிகாட்டுதல் கொடுக்க இருக்கிறார். அவருடைய வழிகாட்டுதல் படி நாங்கள் செல்வோம். ரயில்வே பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வெறும் ஆறுநூறு கோடி ரூபாய் தான் அப்போதைய காங்கிரஸ் அரசாங்கமும் திமுக அரசாங்கமும் தமிழ்நாட்டுக்கு ஒரு வருடத்திற்கு ஒதுக்கும் நிதி. நாம இப்ப சரி எட்நூறு கோடி ரூபாய், நாம இப்போ ஒவ்வொரு வருடமும் ஆறாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுல ரயில்வேக்கு ஒதுக்கி கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டில் இருக்கிற ரயில்வே திட்டங்கள் அனைத்து ரயில்வே சாலை வழிகளும் மின்மயமாக்கப்பட்டிருக்கிறது. அதே போல த ரயில்வேக்களை பொறுத்தளவுக்கு அனைத்தும் பிராட்காஸ்ட் பிராட்கேஜ் என்ற அந்த பிராட்கேஜ் வசதிகளுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. போன வருடம் மட்டுமே ஒன்பது புதிய ரயில் பாதைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல திண்டிவனத்திலிருந்து ஒரு நகரி வழியாக வரலுமே கூட ஒரு ரயில் பாதையானது சாங்ஷன் ஆயிருக்கிறது. இப்படி ரயில் பொறுத்தளவுக்கு ரயில் பயணிகளினுடைய கவன அவர்களுடைய தேவைகளை கவனத்தில் கொண்டு அவர்கள் என்னென்ன சொல்றாரோ ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு சிறப்பு கவனத்தை கொடுத்து அனைத்து திட்டங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டுமே எழுபத்தி அஞ்சு ரயில் நிலையங்கள் அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழே வேலை நடந்து கொண்டிருக்கிறது. எக்மோர் ரயில் நிலையம் மட்டுமே எட்நூறு கோடி ரூபாய் செலவுல விமான நிலையத்திற்கு இணையாக மேம்படுத்தப்படுகிறது. சேலம் ரயில் நிலையம், காட்பாடி ரயில் நிலையம், திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையம், அதே போல கோயம்புத்தூர் ரயில் நிலையம், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, மதுரை, இந்த ரயில் நிலையங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு சர்வதேச அளவுல இருக்கு. அதே போல வந்தே பாரத் ரயில்கள், வந்தே பாரத் ரயில்கள் வந்து மிக அதிவேகமாக செல்லக்கூடிய ரயில்கள், அனைத்து தரப்பு மக்களும் செல்லுகின்ற வகையில கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் மட்டுமே ஏழுக்கு மேற்பட்ட வந்தே பாரத் ரயில்கள் தமிழ்நாட்டில் போய், இந்த வந்தே பாரத் ரயில் பெட்டிகள் நம்முடைய சென்னையில தயாரிக்கப்படுகின்ற வந்தே பாரத் ரயில் பெட்டிகளாக இருப்பது நமக்கெல்லாம் பெருமை.
ஆனா தமிழக.
தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு என்பதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு என்னன்னா அதுக்கு அர்த்தமே தெரியாத ஒரு முதலமைச்சர் தான் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க துப்பாக்கி கலாச்சாரம், அருவா கலாச்சாரம் சொல்றீங்க, அதையும் தாண்டி இன்றைக்கு கஞ்சா கலாச்சாரம், ட்ரக்ஸ் கலாச்சாரம் ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளேயும் போயிருக்கிறது. பள்ளிகள்ல ஒவ்வொரு எட்டாம் கிளாஸ் படிக்கிற பையன், பத்தாம் கிளாஸ் படிக்கிற பையனுடைய பெற்றோர்கள் இன்றைக்கு கவலை கொள்ளும் விதமாக சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல டாஸ்மாக்ல ஒரு மிகப்பெரிய கிராமங்கள்ல போனா ஒவ்வொரு கிராமத்திலையும் கூட இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் இளம் விதவைகளாக இருக்கின்ற சூழ்நிலையை இன்றைக்கு தமிழகத்தில் உருவாக்கி இருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு, இதே போல போதைப் பொருள்களுடைய நடமாட்டத்தினால தமிழகத்தை கெடுத்து குட்டிச்சவராக்கி இருக்கிறது இந்த திமுக அரசாங்கம்.